கிச்சனில் சமையல் செய்கிறத விட பாத்திரம் கழுவுறது தான் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். நம்ம பாத்திரத்தை நல்லா சுத்தமாக கழுவி காய வச்சு சாப்பிட்டா தான் நம்ம உடலுக்கும் ரொம்ப ஹெல்த்து. பாத்திரம் கழுவி முடித்த பிறகு ஸ்க்ரப்பரை பாருங்கள். ஸ்க்ரப்பரில் அங்கங்கே சாதம்லாம் ஒட்டிக்கிடும். ரவை உப்புமா செஞ்சால் கூட அதெல்லாம் சீக்கிரமாக ஒட்டிக்கிடும். இந்த ஸ்க்ரப்பரை நம்ம வெயிலில் காய வச்சு எடுத்தால் தான் இருக்கிற டஸ்ட் எல்லாமே உதிரியாக கீழே விழுற மாதிரி இருக்கும். ஒரு ரெண்டு வாரம் கூட தாங்காத ஸ்க்ரப்பர் இந்த அளவுக்கு ரொம்பவே டேமேஜ் ஆயிரும். திரும்ப இதுலேயும் நிறையா ஃபங்கஸ் வர ஆரம்பிச்சிரும் ஈரத்திலே இருக்கிறதுனால. அதுக்கெல்லாம் சூப்பராக இந்த ஒரு ஸ்க்ரப்பர் இருக்குது, நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். இது நல்லா நெட்டு நெட்டாக வள வளையாக இருக்கும். எந்தவித சாப்பாடு வேஸ்டேஜும் அதில் போய் ஒட்டாது. ஒட்டுனாலும் கொடுத்துருக்கிற ப்ரெஸ்ஸை வச்சு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம், ஈஸியாக போயிடும். நல்லா சுற்றி வர பார்டர் மாதிரி இருக்கிறதுனால பிரிஞ்சுக்கிட்டும் வராது. இந்த ஸ்க்ரப்பர் வச்சு சின்ன பாத்திரத்துக்குள்ளேயும் உள்ளே விட்டு நல்லா தேய்க்க முடியுது. பெரிய பாத்திரத்துலேயும் நல்லா ஓப்பன் பண்ணி தேய்ச்சிக்கலாம். டீ பாத்திரம் கூட நீட்டாக கரை போயிடுது. இதை கழுவிட்டு முடித்த பிறகு காய வைக்கிறதும் ரொம்ப ஈஸி. இனி மழை காலம் வேறு, அந்த மாதிரி ஸ்க்ரப்பர்லாம் வெயிலில் காய வைக்காமல் ஃபங்கஸ் வர ஆரம்பிச்சிரும். இதை நம்ம கிச்சன்லேயே ஒரு ஓரத்தில் போட்டால் போதும், சீக்கிரத்தில் தண்ணி வடிஞ்சு நல்லா காஞ்சிரும். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.